தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முன்பாகவே விஜயகாந்தின் மறைவு என்பது பேரதிர்ச்சியும் வேதனையும் அளிப்பதாக முதலமைச்சர் தெரிவித்திருந்தார். மேலும் விஜயகாந்தின் இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறியிருந்தார். தற்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு முதலமைச்சர் ஆறுதல் கூறி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
அண்ணா, நான் தள்ள, நான் இங்க பாருங்க, கிட்ட நிக்கிறேன் பாருங்க. ஆ ஆ ஆ வந்துட்டாரு. நீங்க எப்படி வந்துருங்க. இந்த பாரு, ஏஞ்சிட்டான் பாரு. டேய், ஏன்டா தம்பி டேய்?
விஜயகாந்தின் மறைவு வேதனை அளிக்கிறது என்று தெரிவித்திருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சற்று முன்பாக சென்று விஜயகாந்தின் உடலுக்கு மலர் மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்திய அந்த நிகழ்வை பார்த்தோம். மேலும் விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்திற்கு அவர் ஆறுதல் கூறிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். நடிகர் விஜயகாந்தின் மறைவு என்பது அனைத்து தரப்பினரையும் கண்ணீரில் ஆழ்த்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பல்வேறு தரப்பினரும் தங்களது இரங்கல் குறிப்பை பதிவு செய்து வருகிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். விஜயகாந்தின் ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் ஆகியோரும் தற்போது விஜயகாந்தின் வீட்டின் முன்பாக சூழ்ந்து காணப்படுகிறார்கள். விஜயகாந்தின் உடலுக்கு கண்ணீர் மெல்க அவர்கள் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. விஜயகாந்தின் மறைவு பேரிழப்பு என்று பல்வேறு தரப்பினரும் தெரிவித்த காட்சிகளையும் கூட பார்த்தோம்.